அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் மின் இணைப்பை சரி செய்த ஊழியர் சிவக்குமார் மீது மின்சாரம் தாக்கியதில் அவர் ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு மீட்கப்பட்டிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் இளமுதன் இணைந்திருக்கிறார். இளமுதன், என்ன ஆனது?
லாவண்யா, புதுச்சேரி நகரில் வெளியின் வீதியில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருது. அதாவது சாலை, பாதாள சாக்கடை, கழிவுநீர் சாக்கடை மற்றும் வாய்க்கால்கள் அமைக்கும் பணி கிட்டத்தட்ட 4 மாதமாக நடைபெற்றிருக்குது. இந்த பணி நிறைவு பெறும் நிலையில் மின் கம்பங்களை மாற்றி அமைக்கும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று மாலை அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மின்துறையை சேர்ந்த ஊழியர் சிவகுமார் என்பவர் மின் கம்பத்தின் மீது ஏறி அந்த கம்பிகளை சரி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென அவர் மீது மின்சாரம் தாக்கியதை தொடர்ந்து அவர் உடல் துடித்துக் கொண்டிருந்தது. சில நிமிடங்களில் அவர் உடல் அமைதியானது. உடனே பொதுமக்கள் பார்த்து அவர் இறந்திருக்கக்கூடும் என்று கூறி உடனடியாக அச்சத்தின் காரணம் மின்துறைக்கு தகவல் தெரிவித்தார்கள். ஆனால் சில நிமிடம் அவர் எழுந்து நின்றதை தொடர்ந்து உடனடியாக பொதுமக்களையே ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு வந்து அவரை இறக்க முயன்றனர். ஆனால் அப்பொழுது மின்சாரம் தாக்கியதால் அவர்கள் இறக்க முடியாமல் உடனே மின்துறைக்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் தெரிவித்தார்கள். அவர்கள் விரைந்து வந்து அவரை உடலை பத்திரமாக மீட்டனர். ஆனால் இறங்கிய நேரத்தில் மயங்கிய நிலையில் இருந்த அவர் முகத்தில் தண்ணி தெளித்தவுடன் சாதாரணமாக நடந்து சென்றார். இது அப்பகுதி மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு மின்சாரத்தில் தாக்கப்பட்டவர் இறக்கப்பட்டார். அவர் நல்ல நிலையில் நடந்து சென்ற போது மகிழ்ச்சி அளித்தாலும் அவரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்க கூடும் என்ற காரணமாக அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி இளமுதன்.